இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மரம் வந்து பூவரசு மரம். இது நம்ம வீட்டில் இருக்க மரம் தான். இது பெரும்பாலும் வீட்டு தோட்டத்தில் மரம் வச்சுருக்கவங்க வந்து அவங்க வீட்டில் இருக்க மரத்தில் வந்து தழை வந்து பக்கத்து வீட்டில் போய் விழுது, அவங்க வீட்டிலே விழுது. இதை சேகரிக்க முடியலை, எங்கே சேகரித்து வைக்கிறது, இல்லை கொளுத்திடலாமான்ற மாதிரி பெரும்பாலான யோசனை போயிட்டுருக்கு. ஆனால் இதை நம்ம எப்படி கருப்பு தங்கமாக மாற்றுறது, எப்படி நம்ம செடிக்கு யூஸ் பண்ணுற உரமாக மாற்றுறது, இயற்கை உரமாக மாற்றுறதுன்றத அந்த வீடியோவில் பார்ப்போம் முழுசாக. நம்ம தோட்டத்தில் விழுற குப்பைகளை வந்து பெரும்பாலும் நம்ம ஒன்றும் பெரிய மெனக்கடல் பண்ணாமல் அதை பெருக்கி அதை ஒரு இடத்துல சேர்த்து வச்சாவே போதும். அது காலப்போக்கில் தானாக மக்கி இயற்கை உரமாக மாறிடும். இதில் வந்து நம்ம பிளாஸ்டிக்ஸ் பொருட்கள் மட்டும் சேராமல் நம்ம பார்த்துக்கிட்டாவே போதும். அதை விட நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்க குப்பையும் சரி, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற காய்கறி வேஸ்ட்டு, முட்டை ஓடு எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த தழை குப்பை எல்லாத்தையும் நம்ம எப்படி கருப்பு தங்கமாக இயற்கை உரமாக மாற்றுறதுன்றதை நம்ம அடுத்த வீடியோவில் முழுசாக பார்ப்போம். இது ஷார்ட்ஸ் வீடியோன்றதால நம்ம இது முழு தகவலையும் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க முடியல. நம்ம பார்ட் 2வில் நம்ம முழு தகவலையும் நம்ம முழுசாக பார்ப்போம். இது எந்தெந்த செடிக்கு யூஸ் பண்ணலாம் அந்த உரத்தன்றதையும் பார்ப்போம். அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.